பெண்ணவள் தன் கருவிழிகளை உருட்டி அவனை உற்று நோக்கியவளாய் எதிர்பார்ப்புடன், சொல்லுங்க முகில், அதென்ன ஆப்ஷன் என்றாள். அவனோ தன் ஒற்றை புருவத்தை வில்லென வளைத்து அவளின் அழகிய வதனத்தை ஆழ்ந்து நோக்கியபடி, வேணும்னா நீ உன்னோட குடும்பத்தோட இங்க என் வீட்டுல வந்து தங்கிக்கலாம், தன் இரண்டு கைகளையும் விரித்து உடலை சிலிர்த்து கூறினான். வாட்? பெண்ணவள் அதிர்ந்து குரல் எழுப்ப அவனோ, ஐ மீன் நீ எங்க கிட்ட வேலைக்கு சேர்ந்துக்கோ, என் வீட்டுக்குள்ள இருக்க கெஸ்ட் ஹவுஸ்ல உன்னை சேஃபா தங்க வச்சுக்கிறேன், என் கண்ணு முன்னாடியே நீயும் இருப்ப, உனக்கும் உன் குடும்பத்தோட இருந்தா மாதிரி இருக்கும், அதுக்குள்ள உனக்கு அந்த கிட்னாப்பர்ஸ் முகம் ஞாபகம் வந்தா எங்க கிட்ட சொல்லு. அவளோ திரு திருவென முழித்தவள் பதில் சொல்ல முடியாமல் அவளை யோசிக்கவும் விடாமல் முகிலன் உடனே, இதை விட பெட்டர் ஆப்ஷன் உனக்கு இல்ல மலர், இதுக்கு நீ ஒத்துக்கலனா கூட உன்னை இங்கவே என்னால தங்க வைக்க முடியும், என்கிட்ட அந்த அளவுக்கு பவர் இருக்குன்னு உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்ன சார் மிரட்டுறீங்களா என்றவள் அவனை முறைத்திட அவனோ, I know மலர், எனக்கு இப்போதைக்கு வேற வழி இல்லை, அதனால மட்டும்தான் உங்ககிட்ட இப்படி பிஹேவ் பண்றேன், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் my situation. அவனின் பணபலத்தையும் இந்த பிரம்மாண்ட வீட்டையும் அவனின் இந்த அழுத்தமான பேச்சுகளையும் பார்த்த பின்னும் அவனின் பணம் கலந்த அதிகாரம் எந்த அளவுக்கு இருக்கும் என்று அவளால் புரிந்து கொள்ளாமல் இருக்க முடியவில்லை. அவளுக்கு வேறு வழியும் தற்சமயம் தெரிந்திடவில்லை. ஒரு வழி பாதை போல் நின்றவள் பெருமூச்சென்று எனக்கு சம்மதம் என்றாள். அவளின் சம்மதம்தான் அவனிடம் எத்தனை சந்தோஷத்தை அள்ளி தெளித்தது. அவனோ விழிவிரிய அவளை உற்று நோக்கிட அவள் உடனே, எங்க அம்மாவுக்கோ தங்கச்சிகளுக்கோ எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதே மாதிரி உங்க பாதுகாப்பையும் மீறி எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா கூட எனக்கு அப்புறம் என் குடும்பத்தை நீங்க தான் பத்திரமா பாத்துக்கணும். அடிப்பாவி, இப்ப கூட அவ குடும்பத்துக்காக எவ்வளவு யோசிக்கிறா பாரு, அது எப்படி உனக்கு நான் ஏதாவது ஆகி விடுவேனா என்ன? இதுவரை உனக்கு ஏற்பட்ட எல்லாத்தையும் பார்த்துதானே இந்த முடிவே எடுத்திருக்கேன், இனிமே எப்படி உன்னை பாத்துக்கிறேன் பாரு செல்லம். அவன் யோசனையை நிகழ்வுலவுக்கு கொண்டு வந்து பெண்ணவள் மீண்டும் அதே போல அவங்களுக்கு நம்மளோட இந்த அக்ரிமெண்ட்லாம் தெரிய வேண்டாம், உங்க அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணதாலதான் நீங்க எனக்கு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னு அவங்க கிட்ட சொல்லணும். வாவ் சூப்பர் மலர், நல்ல ஐடியாவா இருக்கு. அதே மாதிரி என் அக்காவுக்கும் இதெல்லாம் இப்போதைக்கு தெரிய வேண்டாம், அவங்களே பழசெல்லாம் மறந்து ரொம்ப கன்ஃபியூஸா இருக்காங்க, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆறாங்க, சோ நீயும் அவங்க கிட்ட இதெல்லாம் சொல்லக்கூடாது. மலர் தலையை அசைத்து, ஓகே சரி இப்ப நான் வீட்டுக்கு போறேன் என மீண்டும் முன்னோக்கி நடக்க அடியெடுத்து வைக்க அவனோ, ஹே வெயிட் வெயிட் வெயிட், நானே உன்னை வந்து வீட்டுல டிராப் பண்றேன், அப்படியே உங்க அம்மா கிட்ட நானே இந்த வேலை விஷயத்தையும் பேசிடுறேன். அவள் முதலில் தயங்கினாலும் ஏற்கனவே தன் அன்னை தன் நடவடிக்கைகளில் சந்தேகம் கொண்டதனால் முகிலன் வந்து பேசினால் தாயை எளிதாக சமாதானம் செய்ய முடியும் என்றெண்ணி சரி என்றாள்.
அவளின் சம்மதத்தில் ஏற்கனவே உள்ளத்துக்குள் மகிழ்ந்திருந்தவன் அதை வெளியே காட்டிக் கொள்ளாமல், உன் கையில இருக்க காயத்தை உங்க அம்மா பார்த்தா என்ன சொல்லி சமாளிப்ப என்றான். கீழே ஏதாவது விழுந்துட்டேன்னு சொல்ல வேண்டியதுதான். அவனுக்கு பதிலளித்தவாறே அவள் விழிகள் அந்த அறையினை விழிகளால் வருடியது. அந்த அறையின் கலை ரசனைகளும் அதன் உயரிய வேலைப்பாடுகளும் அங்கே நேர்த்தியாக வைக்கப்பட்டிருக்கும் விலை உயர்ந்த அழகு பொருட்களும் படுக்கைக்கு அருகே இருக்கும் ஆளுயர அழகான கண்ணாடியும் கை தேர்ந்த ஓவியர்களால் வரையப்பட்ட வண்ண ஓவியங்களுமாய் அவளை பிரமிப்பிற்குள் ஆழ்த்திட தனக்குள் ரூம் செம்ம அழகா இருக்கு, ரொம்ப பெரிய பணக்காரன் தான் போல என நினைத்து கொண்டாள். அவளின் விழிகள் தன் அறைக்குள் உலா வருவதை உணர்ந்தவன், என் ரூம் உனக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்டவாறு அவள் அருகில் வந்து நின்றான். அவன் தன்னை உணர்ந்து கொள்ளதை எண்ணியவளின் உள்ளமோ, ச்ச, என் மைண்ட் ஏன் இப்படி நினைக்குது, இவன் ரூமை போய் ஏன் நான் இப்படி ரசிச்சு தொலைறேன்? மலர், என் ரூம் நல்லா இருக்கா, உனக்கு பிடிச்சிருக்கா? அவன் குரலில் ஒரு குறும்பு கொப்பளித்தது. ஆம், அவள் அவனுடன் அங்கேதான் தன் வாழ்நாளை எல்லாம் கழிக்கப் போகிறாள் என்ற எண்ணத்தினால் வந்த வார்த்தைகள் அது. அவளோ தடுமாறி, அது நல்லா இருக்கு என்றவள் சட்டென ஏதோ நினைவு வந்தவள் போல், சரி வாங்க எங்க வீட்டுக்கு போலாம், லேட் ஆகுது, அம்மா தேடுவாங்க என்று கூறினாள். அவனோ தன்னுடைய வெள்ளை நிற சட்டையை புருவங்களால் சுருக்கி உதட்டை சுழித்து காட்டிட அவன் காட்டிய இடத்தில் அழுக்கு படிந்தும் ஆங்காங்கே திட்டு திட்டாக இரத்தக்கரைகளும் தென்பட்டது. அவள் தன் விழிகளை ஆச்சரியமாக விழித்திட அவன் உடனே, உன்னை தூக்கிட்டு வந்தப்போ உன் கையில இருந்த பிளட் தான் இது, ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணு மலர், ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன், அப்புறம் உங்க அம்மா பார்க்க அழைச்சிட்டு போறேன் என்றவன் அவள் பதில் சொல்லும் முன் பாத்ரூமுக்குள் நுழைந்து விட்டான். நான் சரின்னு சொல்றதுக்குள்ள இந்த பிளாக்மெயில் லூசு உள்ள போயிடுச்சு. நானே அம்மா தேடுவாங்கன்னு டென்ஷன்ல இருக்கேன், இவனுக்கு இப்ப குளியல் ரொம்ப முக்கியமா, ஏதோ மாமியார் வீட்டு கிளம்புற மாதிரி கிளம்புறான். மலர் உள்ளுக்குள் சிடுசிடுத்தாலும் அதுதான் உண்மை என அவளும் விரைவில் அறிந்து கொள்ளதானே போகிறாள். அவனை திட்டிக் கொண்டிருக்கும் போதே அவன் தன்னை தூக்கி கொண்டு வந்ததாக கூறியது அவள் நினைவில் வந்து விழுந்தது. ஒன்றல்ல இரண்டல்ல, இதோடு மூன்றாவது முறையாக அவனுடைய முரட்டு கரங்களில் இவள் மேகமென மிதந்திருக்கிறாள் என்று நினைக்கும் போது அவளுக்கே ஏனோ உடல் சட்டென கூசி போனது. தன்னையும் அறியாமல் தன் இடையில் சட்டென கை வைத்து பார்க்க இடையிலிருந்து புடவை லேசாய் கீழே இறங்கிதான் இருந்தது. அவள் பொதுவாக லோஹிப்பில் புடவை கட்டுவதில்லை. அது நிச்சயம் அவளையும் அறியாமல் சரிந்துதான் கீழே இறங்கியிருக்கும் என்றுணர்ந்து அதனை சரி செய்ய முற்பட்ட, ஆனால் ஒரு கரத்தை கொண்டு அவளால் இழுத்து செருக முடியவில்லை. பூனம் புடவையாக இருந்ததாலோ என்னமோ அவள் சொருக நினைத்தாலும் வழுக்கி வழுக்கி ஓடியது. ஒரு பக்கம் இழுத்தால் மறுபக்கம் தூக்கியது. அப்படி சிரமப்பட்டு இழுத்தவளுக்கு கரத்தில் வலி உண்டாக அவளால் இடுப்பு பகுதியை மறைக்கும்படி புடவையை சரியாக இழுத்துவிட முடியவில்லை.
அவன் தன்னை தூக்கிய போது அவனின் கைகள் நிச்சயம் தன் இடையில் உரசியிருக்கும் என உணர்ந்தவளுக்கு வெட்கமும் ஒருவித சங்கோஜமும் ஏனோ தானாக வந்து ஒட்டி கொண்டது. சிரமப்பட்டு தன்னுடைய புடவையை அவள் சரி செய்து கொண்டிருக்க அதற்குள் குளித்து முடித்து ஈரம் சொட்டும் தலையுடன் ஒரு வெள்ளை நிற துண்டை இடுப்பில் கட்டியவனுமாக அங்கே வந்து சேர்ந்தான் முகில். அவளோ அவன் வந்ததை கூட கவனிக்காமல் தன் புடவையை சரி செய்வதில் கவனம் செலுத்த அவளின் மஞ்சள் நிற வளைவு நெளிவான இடை அவனின் கண்களில் வந்து விழுந்து விட்டது. அவளை எத்தனையோ முறை தன் கரங்களில் ஏந்தியுள்ளான். ஒரு முறை கூட அவளிடம் இந்த மாதிரியான ஒரு குறுகுறுப்பு அவனுக்கு உண்டாகியதில்லை. முதன் முதலில் அவளின் மஞ்சள் இடையை, அதுவும் தன் அறையில் தனிமையில் பார்த்த மயக்கத்தில் தேனுண்ட வண்டாக மோகம் என்ற ஒன்று முதன் முதலில் முகிலினிடம் எட்டி பார்த்தது. அவன் விழிகள் அவளின் சின்னஞ்சிறு இடையிலிருந்து மீள முடியாமல் சிரமப்பட சட்டென்று அதே நேரம் அவளுக்கு தன்னை யாரோ உற்று பார்ப்பது போன்ற உள்ளுணர்வு தோன்ற நிமிர்ந்தவளின் முன் முறுக்கேறிய தேகமும் உடற்கட்டுகளும் சிக்ஸ் பேக்கும் தென்னிந்திய மாநிறமுமாய் அவன் நிற்க சட்டென அவனிடம் இருந்து முகத்தை வேறுபுறமாக திருப்பிக் கொண்டவள் அவன் வந்து நின்ற கோலத்தில் அவன் தன்னை விழுங்கும்படி பார்த்ததை நிச்சயம் அவள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இருவரின் உள்ள துடிப்பும் அவர்களுக்கே கேட்க அந்த நிசப்தம் வேறு இருவருக்குள்ளும் ஏதோ ஒரு மெல்லிய உணர்வை உண்டாக்கியது. முதலில் நிலைக்கு திரும்பியது மலர்தான். உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? உள்ள ஒருத்தி இருக்காளேன்னு தெரியுமா இல்லையா? நல்ல வேளை நான் வந்த கோலத்துல அவளோட இடுப்பை நான் பார்த்தத அவ கவனிக்கல போல. முகில் கொஞ்சம் கவனமா இருடா, ஏற்கனவே இங்க தங்க வைக்கிற கோவத்துல உங்ககிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழறா, இதுல நீ இப்படி எக்கு தப்பா பார்த்தது தெரிஞ்சா உன் காதலுக்கு சங்குதாண்டா. அவன் உள்ளம் எச்சரித்தது. சாரி மலர், பழக்க தோஷத்துல வந்துட்டேன், நீ இருந்ததை மறந்துட்டேன். ஒரு 2 minutes அப்படியே திரும்பிக்கோ, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். What? No, இல்ல, நீங்க இங்கேயே ட்ரெஸ் மாத்த போறீங்களா? ஆமா, என் ரூம்ல நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாம அப்புறம் எங்க பண்ண முடியும்? பிளாக்மெயில் பிசாசு, இவன் தெரிஞ்சு பண்றானா தெரியாம பண்றானா, இடியட் என உள்ளுக்குள் அவனை வறுத்தெடுத்தவள் வெளியே அப்பாவியாகி, நான் உங்க ரூம்க்கு வெளியில நிக்கிறேன், நீங்க பொறுமையா மாத்திட்டு வாங்க என்று கதவை நோக்கி அதிவேகமாக அடியெடுத்து வைத்தவள் அந்த கதவை திறக்க வழி தெரியாமல் விழி பிதுங்கி நின்றாள். அந்த கதவினை திறப்பதற்கு அங்கே கைப்பிடி ஏதும் இல்லை. மேலும் கீழுமென அவள் விழித்திட ஓரமாக ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் வடிவமைப்பும் அதனையொட்டி பாஸ்வேர்ட் போடும்படியான பட்டன்களும் இருந்திட அதை நோக்கியவளுக்கு அவன் கைரேகையிலும் பாஸ்வேர்ட் முறையிலும் தான் அதனை ஓபன் செய்ய முடியும் என்று தெளிவாக புரிந்து போனது. அவள் பேந்த பேந்த விழிந்து கொண்டு அந்த பாஸ்வேர்ட் டோர் லாக் மானிட்டரையே உற்று நோக்கிட அவளை நோக்கி வேக எட்டுகளில் வந்தவன் அவளின் பின்புறமாக அவளை மிக நெருக்கமாக ஒட்டி நின்றவன் மடமடவென பாஸ்வேர்டை போட கதவு திறந்து கொண்டது. ஆனால் வெளியேற முடியாதவளாக நின்றது என்னவோ மலர்.
ஆம், பின்புறமாக வந்தவனின் முன் கோழி குஞ்சென குறுகி நின்றவளின் நாசியை அவன் உபயோகப்படுத்திய உயர்ரக சோப்பின் வாசனையும் உரசி நின்ற விதமும் ஒரு விதமான மோன நிலைக்குள் நிறுத்தி அவளின் இதய துடிப்பை அதிகமாக்கியது. மலர், என்னாச்சு? வெளியில போற ஐடியா இல்லையா? அவளின் நிலை புரியாமல் அவன் உரைத்திட சட்டென நிதானமடைந்தவள் அறைக்கு வெளியே ஓடி வந்தாள். அவள் வெளியே வந்ததும் அவனது அறை தானாக மெல்ல மூடிக்கொள்ள இதழில் சிறு நகையுடன் உடையை மாற்றச் சென்றான் முகிலன். வெளியே நின்றிருந்தவளின் உள்ளமோ படபடத்து போனது. அவனை முதன் முதலில் மருத்துவமனையில் பார்க்கும் போதிலிருந்தே அவளிடம் சின்ன தடுமாற்றம் இருக்கத்தான் செய்தது. இடைப்பட்ட நாட்களில் அதனை அவள் உள்ளம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாவிட்டாலும் அவனை மீண்டும் காணும் போது அதே உணர்வு வந்து மீண்டும் ஒட்டி கொண்டது. அவன் நின்ற கோலமும் அவன் கதவை திறக்க முற்பட்ட போது அவள் மீது வீசிய அவனது நாசியின் காற்றும் அவளுக்குள் ஒருவித குறுகுறுப்பை உண்டாக்கிட தன் மனதின் போக்கை கண்டு குழம்பியவள், மலர், உனக்கு இருக்கிற பிரச்சனையில நீ இதுக்கெல்லாம் இப்படி ஓவர் ரியாக்ட் பண்ணக்கூடாது, அவனை கண்டுக்காத, it's just infatuation. First time ஒரு பையனை அப்படி பக்கத்துல பார்த்தா யாரா இருந்தாலும் லைட்டா பயப்படுவாங்க, அந்த பயம்தான் இப்படி ஃபீல் கொடுக்குது. தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டாள். தன் சிரத்தை வேகமாக சிலுப்பியவள் அந்த வீட்டை ஆழ்ந்து நோக்க அதன் பிரம்மாண்டத்தில் திகைத்து விழி விரிந்தவளின் கண்கள் இமைக்கவே இல்லை. கண்கள் காணும் இடத்திலெல்லாம் வெண்ணிறம் பளபளத்தது. கண்களில் தென்படுபவை எல்லாம் பளிச்சிட்டு மின்னி கண்களை கவர்ந்தது. இது போன்ற வீட்டை சினிமாக்களில் பார்த்தவள் முதன் முதலில் இப்படி நேரில் காணவும் திகைத்து அசந்துதான் போனாள். அவளின் பிரமிப்பை கலைப்பது போல அவளின் முன்னால் இரு விரல்கள் சொடுக்கிட்டது. அந்த சொடக்கு சத்தத்தில் உணர்வு பெற்றவள் திரும்பிட அவளின் முன் வெண்ணிற வி வடிவ கழுத்துடைய டி ஷர்ட்டில் அழகியனாக இதழ் நகையோடு வந்து நின்றான். அவன் ஏற்கனவே மேல் சட்டையின்றி நின்ற பொழுதில் ஒருவித சங்கடத்துக்குள் உண்டானவள் தற்சமயம் இப்படி அவன் இதழ் விரித்து ஸ்டைலாக நிற்கவும் மீண்டும் விக்கித்துதான் போனாள். ஆம், அழகியான அவனின் ஆண்மையிலும் கம்பீரத்திலும் அந்த அழகிய இதழ் நகையிலும் விழுந்திடாத பெண்கள் மிக சொற்பமாகவே இருக்க மலர் மட்டும் அதற்கு விதிவிலக்கா என்ன? பெண்ணவளின் மனமும் அவனின் அந்த தோற்றத்தில் மயங்கி போக எண்ணினாலும் தனக்கே உரித்தான கட்டுப்பாட்டுடன் பெண்ணவள் தன்னை நிலைப்படுத்தி கொண்டாள். வீட்டை சுத்தி பாக்குறதுனா பாரு மலர், நாம வேணா அப்புறம் உங்க வீட்டுக்கு போலாம். அவனின் வீட்டை தான் அசந்து வாய் பிளந்து பார்த்ததை அவன் கண்டு கொண்டதை உணர்ந்தவள் அசடு வழிந்தவாறு, ஐயோ இல்ல, நான் வீட்டெல்லாம் பார்க்கல, இப்பவே போலாம். அவசரமாக அவள் வார்த்தைகள் வந்து விழுந்தது. அவள் மெல்ல மெல்ல படியிறங்கி கீழே நடக்க அவனை பின்தொடர்ந்து வந்தவன் அவளால் எத்தனை முயன்றும் அந்த வீட்டை அசந்து பார்க்காமல் இருக்க முடியவில்லை. இருப்பினும் அவன் தன்னை பற்றி என்ன நினைப்பான் எனும் ஒரு எண்ணத்தாலே சிரமப்பட்டு தலையை குனிந்து அவள் நடக்க அதை உணர்ந்தவன் உடனே, நீ எப்படி இங்கதான் வேலைக்கு வருவ, அப்ப எல்லா இடத்தையும் நானே சுத்தி காட்டுறேன். அவளோ அவனுக்கு பதில் கூற விரும்பாதவளாய் முன்னே நடக்க அவளின் விழிகள் மாபெரும் வீட்டில் யாரையும் காணாமல் கொஞ்சம் குழம்பித்தான் போனது.
இருவரும் மெல்ல நடந்து வீட்டிற்கு வெளியே வர அவளின் விழிகள் காணும் இடத்தையெல்லாம் ஆராய்ச்சி செய்தபடி நகர்ந்தது. பார்க்கிங் ஏரியாவில் வரிசையாக நின்ற பல வண்ண பல விதமான கார்களில் அவனது விருப்பமான சிவப்பு நிற காரை தேர்வு செய்தவன் அதன் முன்கதவை அவளுக்காக திறந்துவிட ஒருவித தயக்கத்துடன் அவள் அதில் ஏறி அமர்ந்தாள். டிரைவர் இருக்கையில் வந்து அமர்ந்தவனின் உள்ளத்தில் ஏனோ அத்தனை ஆனந்தம். மெதுவாக கார் அவனது வீட்டு காம்பவுண்டை விட்டு வெளியேற மலர் ஏதோ கேட்க யோசித்தவளாய் தடுமாறி தடுமாறி அவன் புறம் திரும்பிட அவளின் செய்கைகளை உணர்ந்தவன், என்ன மலர், ஏதாவது கேட்கணுமா என்றான். அவள் உடனே, உங்க அக்கா இப்போ நல்லா இருக்காங்களா? குழந்தை நல்லா இருக்கானா? டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்களா இல்லையா? அவங்கள வீட்டுல காணும். அவன் புன்னகையுடன், நல்லா இருக்காங்க, வீட்டுக்கு கூட்டு வந்துட்டோம். அதான் அப்பே சொன்னேன்ல, இன்னும் முழுசா எதுவும் ஞாபகம் இல்ல, பட் முன்ன விட இப்ப பரவாயில்ல. அவள் ம் என்று விட்டு மீண்டும் அவனை நோக்குவதும் சாலையை நோக்குவதுமாக மாறி மாறி நோட்டமிட மீண்டும் அவன், வேற ஏதாவது கேட்கணுமா என்றான். அவள் இந்த முறை கொஞ்சம் அதிகமான தடுமாற்றத்துடன், கண்டிப்பா நான் உங்ககிட்ட வேலைக்கு சேரணுமா? என்ன ப்ளீஸ் விடுங்களேன், எனக்கு அவங்க முகம் ஞாபகம் வந்தா கண்டிப்பா நான் உங்ககிட்ட வந்து சொல்றேனே. என்னடா வேதாளம் திரும்பவும் முருங்கை மரம் ஏறுது என எண்ணியவனாய் ஒருவித இளநகையுடன், ஏ மலர், நான் ஒன்னு கேக்குறேன், ஓப்பனா ஆன்சர் பண்ணுவியா? அவள் என்னவென்று புரியாமல் ம் என்று தலையசைக்க அவனோ, உனக்கு உங்க அம்மா தங்கச்சிகளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்தா தாங்கிக்க முடியுமா? அவங்கள யாராவது கொல்ல நினைச்சாலோ அவங்களுக்கு கெடுதல் செய்ய நினைச்சாலோ நீ பார்த்துட்டு அமைதியா இருப்பியா? அவள் உடனே தலையை குனிந்தவாறு ம்ஹும் என்று தலையசைக்க முகில் ஒருவித இறுக்கமான முகத்துடன், எனக்கும் அப்படிதான் மலர். எனக்கு இருக்க ஒரே சொந்தம் என் அக்கா மட்டும்தான். என் அம்மா அப்பா ஒரு ஆக்சிடென்ட்ல நான் சின்ன வயசா இருக்கும் போதே இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு எல்லாம் செஞ்சது, என்னை பெத்தவங்க ஸ்தானத்துல இருந்து பாத்துக்கிட்டது எல்லாமே என் அக்கா தான். அவளை அதுவும் அப்படி கர்ப்பிணியா இருக்கும்போது கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாம கடத்தி கொலை பண்ணவங்கள நான் எப்படி மலர் எதுவும் பண்ணாம இருக்க முடியும்? அவனுங்களை பக்கத்துல இருந்து பார்த்தவ தானே நீ. உனக்கு உண்மையாவே என் மனசு எவ்வளவு வேதனைப்படும்னோ எனக்கு எவ்வளவு கோபம் வரும்னு புரியலையா? அவனுங்களை கண்டுபிடிக்க எவ்வளவு ட்ரை பண்ணியோ எந்த க்ளூவும் கிடைக்கல. உன்னால மட்டும்தான் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும். இப்ப பாரு, உன்னையும் அவனுங்க கொல்ல ட்ரை பண்றானுங்க. என்னால எப்படி அமைதியா இருக்க முடியும்? ஆதங்கமும் கோபமும் கவலையும் கலந்து உணர்வு பூர்வமாக தன்னுடைய உள்ளத்தை வெளிப்படுத்தினான். அவனது வார்த்தைகளின் உண்மையும் உணர்வுகளும் புரிந்தவளால் அவனிடம் அதற்கு மேல் கேள்விகளையோ அல்லது இதற்கு எதிர்ப்போ தெரிவிக்க இயலவில்லை. இதழில் நகையோடு இருந்தவனின் முகம் இப்படி சட்டென இறுகி கவலை சூழ்ந்து கொள்வதை பார்த்தவளின் உள்ளமும் ஏனோ வலிக்கத்தான் செய்தது. அதனை அவள் உணர்ந்தாளோ என்னமோ, ஆனால் அவள் இதழ்கள் சட்டென சாரி என்றுரைத்தது. அவளின் சாரி என்ற வார்த்தையில் இதழில் மீண்டும் நகையைச் சூட்டியவன், உன் நிலைமை எனக்கு புரியுது, பட் உன்னை விட்டா இப்ப எனக்கு. அவன் முழுதாக கூறும் முன்பே புரிந்தவள் போல தலையை அசைத்தாள்.
மலர் உடனே, முகில் சார், நான் +2 தான் படிச்சிருக்கேன். உங்ககிட்ட வேலை பார்க்க எனக்கு எதுவுமே குவாலிஃபிகேஷன் இல்லையே, அப்புறம் நான் என்ன வேலை பார்க்கறது? அவளின் சார் என்ற அழைப்பால் இதழ் வளைத்து நகைத்தவன், அதென்ன உனக்கு கோவம் வந்தா நீ வா போன்னு சொல்ற, திடீர்னு பேர் சொல்லி கூப்பிடுற, இப்ப முகில் சார்னு சொல்ற, ஏதாவது ஒண்ணுல பிக்ஸ் ஆகு முதல்ல. மலர் உடனே, இல்ல அப்போ உங்க மேல கோவம் வந்துச்சு. ஓ, அப்படின்னா இப்ப கோவம் இல்லையா? முழுசா இல்லைன்னு சொல்ல முடியாது, பட் உங்க சைடு உள்ள நியாயம் உங்களுக்கு, என் சைடு உள்ள நியாயம் எனக்கு. அப்போ இன்னும் என் மேல கோவமா தான் இருக்கியா? என்ன ரீசன்? அவள் தன்னிடம் இயல்பாக பேசவும் அவளின் மனதை அறிய முற்பட்டான். உங்களோட சுயநலத்துக்காக என்னை கார்னர் பண்றது தப்பு தானே? உள்ளத்துக்குள்ள இத்தனை நேரம் உழன்ற கேள்வியை வாய்விட்டு கேட்டுவிட்டாள். உங்களோட சுயநலத்துக்காக என்னை கார்னர் பண்றது தப்பு தானே என்று கேட்டவளுக்கு பதில் ஏதும் அளிக்காமல் அவன் காரை செலுத்திட அவனது பதிலை எதிர்பார்த்தவளாய் அவன் முகத்தையே உற்று நோக்கினாள். அவனின் சுயநலம் என்பதில் அவளின் பாதுகாப்பும் தான் அடங்கியிருக்கிறது என்பதை அவள் அப்போது அறிந்திடவில்லை. நான் கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணவே இல்லையே, மலர் லேசான தயக்கத்துடன் கூறினாள். முகத்தில் எந்த விதமான உணர்வையும் காட்டாமல், அதான் நீயே நான் சுயநலமா உன்னை கார்னர் பண்றதா சொல்றியே, அது அப்படியே இருக்கட்டும். அப்போ அப்படி இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா? அவனின் வார்த்தைக்கு பதிலாக சிறு முறுவல் ஒன்று வெளிப்பட்டது. அவனின் அந்த இளம் முறுவலின் காரணம் புரியாமல் பெருமூச்சு ஒன்றை விடுத்தவள், ஒருவேளை கடைசி வர எனக்கு அவனுங்க முகமே ஞாபகம் வரலன்னா என்ன பண்ணுவீங்க? அவள் கேள்வி கேட்பதற்கும் அவள் வீடு இருக்கும் தெருவுக்கு வெளியே அவனது கார் வந்து நிற்பதற்கும் சரியாக இருந்தது. உள்ள கார் போகாதுன்னு நினைக்கிறேன், இங்கவே இறங்கி நடக்கணும் தானே என்று கேட்டபடி அவன் காரிலிருந்து இறங்கிட அவனை பின்தொடர்ந்து அவளும் இறங்கினாள். அடுத்த சில நிமிடங்களில் இருவரும் மலரின் வீட்டிற்குள் நுழைந்திட அங்கே அவள் வரவுக்காகவே காத்திருந்தவளாய் வைதேகி பரபரப்பாக தன் மகளை நெருங்கியவள் அவளை பின்தொடர்ந்து வரும் முகிலனை கண்டதும் ஏதும் புரியாமல் அதே சமயம் ஒருவித சம்பிரதாய புன்னகையுடன், வாங்க தம்பி, உங்க அக்கா நல்லா இருக்காங்களா? அன்னைக்கே அவங்கள பார்க்க நினைச்சோம், முடியாம போயிடுச்சு. பரவாயில்லம்மா, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல. வைதேகி உடனே மலரை தனியாக இழுத்தவள், என்ன மலர், நீ வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு போனியே அம்மே, எதிர் வீட்டு காவியா நீ சொன்னதா என்கிட்ட சொன்னா, என்ன திடீர்னு என்கிட்ட சொல்லாம கூட போயிருக்க? நீ வேலைக்கு லீவு சொல்லியிருந்த தானே, எதுவும் திட்டினாங்களா? இந்த தம்பிய நீ எங்க பார்த்த என்று வரிசையாக வினா எழுப்பியவளின் விழிகள் அப்போதுதான் மலரின் கரங்களில் உள்ள கட்டினை கவனிக்க பதறியவளாய், ஐயோ என்னாச்சு மலர், உன் கையில என்ன கட்டு, நல்லா தானடி இருந்த தாயன்புடன் அவள் ஏதும் பேசாமல் பதற்றம் கொண்டாள். அம்மா எனக்கு ஒன்னும் இல்ல, இது சும்மா சின்ன காயந்தாம்மா, டேபிள்ல இடிச்சுக்கிட்டேன். என்னைய ஹாஸ்பிட்டல்ல யாரும் திட்டலாம் இல்லம்மா. ஒரு சின்ன எமர்ஜென்சி கேஸோட ஃபைல் மிஸ்ஸிங், அதுக்கு தான் ஜஸ்ட் வர சொன்னாங்க, வேற எதுவும் பிரச்சனை இல்ல. அங்கதான் முகில் சாரை பார்த்தேன், உன்னை பார்க்கணும்னு சொன்னதுனால அழைச்சிட்டு வந்தேன் என்று முடித்து கொண்டாள். வைதேகியின் விழிகள் தற்சமயம் முகிலனை நோட்டமிட அவன் உடனே அம்மா உட்காரலாமா என்றிட அவனை நிற்க வைத்திருப்பதை உணர்ந்த வைதேகி சட்டென நாற்காலியை கை காட்டி, ஐயோ மறந்துட்டேன் தம்பி, உட்காருங்க, காஃபியா டீயா என்ன சாப்பிடுறீங்க? அதெல்லாம் எதுவும் வேண்டாமா என்று சிறு இதழ் புருவலோடு புன்முறுவலுடன் இருக்கையில் அவன் அமர்ந்தவன் தொடர்ந்து, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்கு தான் வந்தேன். வைதேகி குழப்பமான விழிகளுடன் அவனையும் மலரையும் மாறி மாறி பார்த்திட அவன் அவளை மேலும் குழப்ப விரும்பாமல், என் அக்கா இன்னைக்கு உயிரோட இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் மலர் தான். அக்காவை ஆக்சிடென்ட்ல காப்பாத்த போய் தான் அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. அவங்க மட்டும் அப்ப ஹெல்ப் பண்ணலன்னா என்ன வேணா ஆகிருக்கலாம். அவங்க எல்லாரையும் ஆக்சிடென்ட் என்று சொல்லித்தானே மலர் நம்ப வைத்திருக்கிறாள். அதனை உணர்ந்தே அவனும் அதே போல பேசினான். சோ அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு தோணுச்சு. ஒரு பொண்ணுக்கு சமுதாயத்துல நல்ல வேலை வாய்ப்பை தர்றதை விட பெரிய உதவி எதுவும் நல்ல இல்லைன்னு நினைக்கிறேன். மலருக்கு என்னோட கம்பெனில ஜாப், அதுவும் என் பர்சனல் அசிஸ்டண்டா தரலாம்னு நினைக்கிறேன். மாசம் 60,000 ரூபாய் சம்பளம், அண்ட் நீங்க இருக்கிறது வாடகை வீடு தானே. அந்த வேலையில மலர் ஜாயின் பண்ணா அவங்களுக்கு கம்பெனியே வீடும் ஃப்ரீயா கொடுக்கும் என்றான். வைதேகி மலருக்கு இப்படி அதீத சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்கப் போகிறது என்ற சந்தோஷம் ஒருபுறம் இருந்தாலும் அதில் தன் மகளுக்கு சம்மதமா என்பதை புரியாமல் மலரை நோட்டமிட முகிலன் உடனே, அம்மா மலருக்கு வேலைக்கு சேர்றதுல சம்மதம் தான், உங்ககிட்ட பெர்மிஷன் வாங்காம இவ்வளவு பெரிய டெசிஷன் எடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க, அதான் நானே நேர்ல பேச வந்தேன். உங்க பொண்ணு செஞ்ச உதவிக்கு முன்னாடி இதெல்லாம் சர்வசாதாரணம் தான். நீங்க என்னோட உதவியை அக்செப்ட் பண்ணா நானும் என் அக்காவும் ரொம்ப சந்தோஷப்படுவோம் என்றான். வைதேகிக்கு முடிவை எடுப்பது சற்று குழப்பமாகவே இருந்தது. இருப்பினும் முகிலன் நேரிட்டு வந்து தன்மையாக பேசியதால் ஒரு விதமான நம்பிக்கை அவனிடத்தில் உண்டாக்கியது. மலருக்கும் விரைவில் மணமுடித்து வைக்க வேண்டும். சில நாட்களாய் அவளும் ஒருவித பதற்றத்துடன் சுற்றுவதால் இந்த வேலை மாற்றம் அவளிடத்தில் ஏதேனும் மாறுதலை உண்டாக்கும் என்று அவளுக்கு தோன்றியது. அடுத்ததாக இருக்கும் பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை உண்டாக்கி தர வேண்டும். அதனையெல்லாம் எண்ணும்போது ஒரு தாயாக இந்த வேலை வாய்ப்பு மலருக்கு கிடைப்பது அவள் குடும்பத்திற்கு தற்சமயம் சரியாக இருக்கும் என அவள் உள்ளம் எண்ணிட, ரொம்ப நன்றி தம்பி, எனக்கு மலர் உங்ககிட்ட வேலைக்கு சேர்றதுல எந்த எதிர்ப்பும் இல்லப்பா என்றார். அவரின் பதிலில் பூரிப்பை அடைந்த முகிலன், ஓகேம்மா, இன்னைக்கு ஈவினிங்கே இங்கிருந்து நீங்க ஷிஃப்ட் ஆயிடலாம், நீங்க ரெடியா இருங்க, எதுக்கும் பயப்படாம இருங்க. அண்ட் மலர் உன் கான்டாக்ட் நம்பர் சொல்லு என படபடவென நொடியும் தாமதிக்காமல் அவன் பேசிட மலரோ அவனை புரியாமல் பார்த்தவாறே தன்னுடைய மொபைல் எண்ணை அவனிடம் ஒப்புவித்தாள். வைதேகி உடனே, என்னப்பா இன்னைக்கு சாயங்காலமே கிளம்பணுமா? நீங்க எதுக்கு இவ்வளவு சிரமப்படுறீங்க? எங்க வரணும்னு மலர் எங்க வேலைக்கு சேரணும்னு சொல்லுங்க, நாங்க அப்பவே வர்றோம் என்றாள். இப்போது விட்டாலே அவளை தூக்கி சென்று விடும் மனநிலை அவனுக்கு இருக்க, இதற்கு மேலும் பொறுமை காக்க இயலாதவனோ, இல்லம்மா அர்ஜென்ட்டா எனக்கும் வேலை பர்சனல் செக்ரட்டரி தேவைப்படுறாங்க, மலருக்கு அந்த வேலையை தரலாம் தான் நான் யாரையும் இந்த வேலைக்கு இது வரைக்கும் சேர்க்கல, கொஞ்சம் கம்பெனி ப்ராப்ளம்ஸ் அதனாலதான் என வாய்க்கு வந்தவற்றை அள்ளி தெளித்தான். வைதேகிக்கு தற்சமயம் லேசான பதற்றம், எங்கே தன் மகளுக்கு கிடைத்த நல்ல வாய்ப்பு கையை விட்டு தவறி போய்விடுமோ என்று. எனவே மறுபேதும் கூறாதவளாய் சம்மதமாய் அவனுக்கு தலையசைத்தாள். ஏற்கனவே காலம் தாழ்த்தி ஏகப்பட்ட நெருக்கடியை சந்தித்தவனால் அதற்கு மேலும் தன்னவளை தனித்து வைத்திருக்க விருப்பமின்றி மின்னல் வேகத்தில் அதற்கு அடுத்ததான வேலைகளை பரபரப்புடன் செய்ய ஆரம்பித்தான். அன்று மாலையே அந்த வீட்டை காலி செய்வதற்கு உண்டான அனைத்து வேலைகளும் மலர் வீட்டில் பரபரப்பாக நடந்து கொண்டிருந்தது. முகிலனின் பேச்சில் உண்டான நம்பிக்கையால் வைதேகிக்கும் ஏதும் பெரிதாக சந்தேகம் வராமல் இருக்க மலருக்கு ஒருவித நிம்மதியே அச்சமயம் மனதில் நிரம்பி கிடந்தது. அப்போதுதான் கல்லூரி விட்டு வந்த நிலாவும் மதியும் வீட்டிற்குள் நுழைந்திட என்ன நடக்கிறது என புரியாமல் சுற்றி நோட்டமிட்டனர். மலர் சரியாக அப்போதுதான் தன் துணிகளை எல்லாம் எடுத்து பெட்டிக்குள் அடுக்கிக் கொண்டிருக்க அவளை நோக்கி மதியும் நிலாவும் ஒன்றாக ஓடினர். மதி, அக்கா என்னாச்சு? ஓனர் வீட்டை எதுவும் காலி பண்ண சொல்லிட்டாரா? ஏன் அவசரமா பொருள் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கீங்க? ஆடைகளை மடித்து வைத்துக் கொண்டிருந்த மலர் மதியின் குரலில் கவனம் பெற்று திரும்பிட இளநகையுடன், மதி, நிலா ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா? சீக்கிரம் ரெடியாகுங்க, நாம வேற வீட்டுக்கு போறோம் என்றாள். நிலா வாயை பிளந்தவளாய், எது வேற வீட்டுக்கு போறோமா? அக்கா என்னக்கா சொல்ற? கேரளா போகணும்னு சொன்னியே, அங்க போறோமா? எனக்கும் மதிக்கும் இன்னும் எக்ஸாம் முடியலக்கா, என்ன விளையாடுறியா? ஐயோ அதெல்லாம் இல்லடி, வெளி ஊருக்கெல்லாம் போலடி, எனக்கு இங்கேயே வேற வேலை கிடைச்சிருக்கு, அவங்களே நமக்கு வீடு தர்றாங்களாம், அதான் மாறுறோம். வா, புது வேலையா? சூப்பர்க்கா. ஆனா அதுக்காக இப்படி அவசர அவசரமா உடனேயா மாறணும்? லூஸ் தனமா அப்படி ஆர்டர் போடுறது யாருக்கா என அவள் முடிப்பதற்கும் வைதேகி அங்கே வருவதற்கும் சரியாக இருந்தது. மூணு பேரும் மசமசன்னு பேசாம சீக்கிரம் கிளம்புங்க. அந்த தம்பி வந்து எவ்வளவு நல்ல மனசோட நம்ம வீடு தேடி வந்து நமக்கு இவ்வளவு பெரிய உதவி பண்றாரு, அவரை போய் குறை சொல்லிக்கிட்டு என்றவள் மகள்களை ஆயத்தமாக சொல்லிவிட்டு மீண்டும் அவரின் வேலையை பார்க்க சென்றாள். என்னது தம்பியா? யாருக்கா வந்தா என்ன உதவி செய்யறாங்க? ஒருவேளை உனக்கு மாப்பிள்ளை கிப்பிள்ளை அம்மா பார்த்துட்டாங்களா? நிலா புருவத்தை உயர்த்தி மலரை பார்த்து குறும்பாக கேட்க அவளோ தன் தங்கையின் தலையில் நறுக்கென கொட்டியவள், வாய பாரு, அதெல்லாம் இல்ல, ஆக்சிடென்ட் ஆன ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணல, அவங்களோட தம்பி தான் வந்து எனக்கு வேலை கொடுத்தாரு என ரத்தின சுருக்கமாக அவர்கள் நம்ப வைக்கும் விஷயங்களை மட்டும் கூறினாள். நிலாவுக்கும் மதிக்கும் இந்த திடீர் இடமாற்றம் மனதில் லேசான நெருடலை தந்தாலும் தாயும் தமக்கையும் இதில் ஆர்வம் காட்டுவதால் அவர்கள் மறுபேதும் கூறாமல் தயாராகினர்.
ஒரு சிறிய டாடா ஏசியே அவர்களது பொருட்களை மாற்றுவதற்கு போதுமானதாக இருந்தது. தெருவுக்குள் டாடா வண்டி வர இயலாது போக பொருட்கள் எல்லாம் சாலை வரை கொண்டு சென்று ஏற்றப்பட்டு கொண்டிருந்தது. ஒரு வேலை விஷயமாக பக்கத்து வீட்டு கணேசன் பொள்ளாச்சி வரை சென்றிருக்க அவரின் மனைவி சரஸ்வதியிடம் மட்டும் செல்லும் விஷயத்தை கூறியவர்கள் அங்கிருந்து புறப்பட மனமே இறுகி போனதைப் போல் ஆகியது. ஆம், இத்தனை வருடம் தங்கியிருந்த வீட்டை விட்டு செல்லும் போது உண்டாகுமே ஒரு வலி, அதே வலிதான் அவர்களுக்கும். இருப்பினும் மகள்களின் எதிர்காலத்துக்காக வைதேகி அதனை தாங்கிக் கொள்ள மகள்கள் மூவருக்கும் மனதில் வலி இருந்தாலும் அதனை வெளிக்காட்டாமல் ஒருவர் மற்றவருக்காக இதழில் சிறு நகையை பூசியே தெருவை விட்டு வெளியேறினர். அவர்களுக்காக அந்த தெருவும் சாலையும் இணையும் இடத்தில் ஒரு கருப்பு நிற கார் நின்று கொண்டிருந்தது. அந்த காரை பார்த்ததுமே நிலாவும் மதியும் அந்த காரையே உற்று நோக்கிட அவர்கள் எதிர்பாராத நேரத்தில் சட்டென அந்த காரிலிருந்து முகிலன் இறங்கி அவர்களை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். திடமான முறுக்கேறிய தோள்களும் கண்ணில் கூலிங் கிளாஸ் மின்ன 6 அடியில் அழகியவனாக அவன் கம்பீரமாக நடந்து வர மலரின் விழிகளோ தன்னையும் மீறி ஏனோ அவனை ரசிக்க ஆரம்பித்தது. அவனை விட்டு அவளால் விழிகளை நகர்த்தவே முடியவில்லை. இதற்கு முன் யாரையும் இப்படி வைத்த கண் எடுக்காமல் பெண்ணவள் பார்த்ததில்லை. அவளின் உள்ளமோ எவ்வளோ ஸ்டைலா படத்துல வர ஹீரோ மாதிரி இருக்காரு என நினைக்க தன் உள்ளத்து எண்ணத்தால் தன்னையே கடிந்து கொண்டவள் மனதை நிலைப்படுத்த முயன்றாள். ஏற்கனவே மலருக்கு ஆக்சிடென்ட் என்ற தகவலை கூற இரவில் அவள் வீட்டுக்கு வந்தபோது நிலா அவனை பார்த்திருந்ததால் எளிதாக அடையாளம் கண்டு கொண்டாள். ஆனால் மதி தற்சமயம்தான் முகிலனை முதன்முறையாக பார்க்கிறாள். ஹாய் மலர், வணக்கம் அம்மா, எல்லாரும் ரெடியா போலாமா என்றபடி அவர்களை நெருங்கியவன் நிலாவையும் மதியையும் பார்த்து லேசான புன்னகை புரிந்தான். மதிக்கும் நிலாவுக்கும் அவனை எப்படி அழைப்பது என்று தெரியாமல் போக மரியாதை கருதி, ஹாய் சார், உங்க உதவிக்கு ரொம்ப நன்றி சார். என் பேர் நிலமதி, ஷார்ட்டா நிலான்னு சொல்லுவாங்க. இவ பேரு நிறைமதி, மதின்னு கூப்பிடுவோம். அவனுக்கு ஏற்கனவே இவர்கள் குடும்பத்தை பற்றி ஆ முதல் அக் வரை தெரிந்திருந்தாலும் ஏதும் காட்டிக்கொள்ள விரும்பாதவனாய் இயல்பாக நைஸ் நேம் என்பதோடு முடித்துவிட்டு வாங்க போலாம் என்று முன்னோக்கி நடக்க ஆரம்பித்தான். அவர்கள் கையில் இருந்த ஒரு சில பைகளை அவனே வாங்கி டிக்கியில் வைத்தவன் வைதேகி, நிலா, மதி மூவரையும் பின்னிருக்கையில் அமர வைத்துவிட்டு மலருடன் முன்னிருக்கையில் அமர்ந்தபடி காரை கிளப்பினான். அவர்களின் இத்தனை நாள் வாழ்க்கையை புரட்டி போடும் புதிய வாழ்க்கை அத்தியாயத்துக்கான பயணம் இதோ தொடங்கியது.